ஒலிக்கிறது. எழுந்து நின்று நம்முடைய மரியாதையை செலுத்துவோம் நண்பர்களே.
வாகை வாகை பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் இதோ, அறத்தோடு வாழும் குலத்தோன் இதோ, தமிழ் தாயின் பிள்ளை தலைச்சன் இதோ, உழைக்கும் இனத்தின் விளைச்சல் இதோ. வாகை வாகை தமிழ் வணக்கம் அனைவருக்கும், புது சரித்திரம் இனி பிறக்கும். போர் துவக்கம் யார் தடுத்தும் இது நட நடவென நடக்கும். பறை முழங்கிட தரை நடுங்கிட தலைமுறை தலை நிமிர்த்தும். இனம் விடுதலை இணை சுவைக்கும், ஒளி நிரந்தரம் என நிலைக்கும். இல்லாமல் போராடு வெல்லும் வரை, இல்லாமை இல்லாமல் செல்லும் வரை, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை, நினைத்தால் முடிப்போம் மாறும் நிலை. ஐயா வாகை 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 வெற்றி தமிழ் வாகை, யானை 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 இது இரட்டை போர் யானை. வாகை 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 வெற்றி தமிழ் வாகை, யானை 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 இது இரட்டை போர் யானை.
என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்ன ஆதியோன் திருவள்ளுவருடைய வழியில நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களா பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும், பார்போற்றும் பெருந்தலைவர் காமராஜரையும், அரசியல் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரையும், வீர தமிழ் மங்கை வேலு நாச்சியாரையும், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளையும் நம்முடைய அரசியல் வழிகாட்டிகளா ஏற்று சாதி மத பாலின பாகுபாடு இல்லாத சமத்துவ சமுதாயத்தை உண்டாக்க மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள், அதாவது செக்யூலர் சோஷியல் ஜஸ்டிஸ் ஐடியாலஜிஸோட நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் வழியா உங்களுக்காக உழைக்கணும்னு நான் வரேன்.
கொள்கை தலைவர்கள் யார்? கொள்கை வேர் தன்னை பார். கொள்கை தலைவர்கள் யார்? கொள்கை வேர் தன்னை பார். மொழி எழுந்திட தரை விழுந்திட உறுதியில் மன உறுதியும் பெற மத இன மொழி பால் இனமது சமம் என புது யுகம் பிறந்திட. நீர் மருத்துவம் காற்றுணவோடு கல்வி உலக தரம் அடைந்திட. அறிவியலோடு அழகிய tamilnadu புகழ் வான் உயர்ந்திட. நமது உரிமை நமது பெருமை கரங்கள் இணைய மாறும் நிலைமை. மண் பயனுற பெண் பயனுற இத்தலைமுறை ஒளி பெற வெற்றி தலைவன் வழியில் நித்தம் செல்வோம். கொள்கை வழியில் யுத்தம் வெல்வோம். மொழி தியாக முன்னோரை கொண்டாடவே, மதச்சார்பு இல்லா ஜனம் சேரவே, விழிப்போம் உழைப்போம் நமக்காகவே, இலக்கே நமக்கே ஜெயம் நாளையே. தமிழக வெற்றி கழகம் எதிர்காலம் அமைக்கும் கழகம். தமிழக வெற்றி கழகம் tamilnadu உயர்த்தும் கழகம். நல்வாக்கும் உணதே நல்லாட்சி நமதே, முன்னேற்றம் வருதே கொண்டாட்டம் வருதே. நல்வாக்கும் உணதே நல்லாட்சி நமதே, முன்னேற்றம் வருதே கொண்டாட்டம் தருதே. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர், தமிழக வெற்றிக் கழகம் வாழி.
வார்த்தைக்கு வார்த்தை, வாக்கியத்திற்கு வாக்கியம். ஒரு சின்ன குழந்தையிடம் பேசும்போது கூட மரியாதையை கிள்ளி கொடுக்காத அள்ளி கொடுக்கிற கொங்கு மண்டலத்தின் தங்கங்களே, எல்லா செய்தி சேனல்களிலும் ஒரே வாக்கியம்தான், கோவை குலுங்கியது, கர்ஜனை துவங்கியது. இந்த மக்கள் வாழ வேண்டும், அதற்கு தளபதி ஆள வேண்டும். வரலாற்று சிறப்புமிக்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய வாக்குச்சாவடி முகவர்களுக்கான முதல் கருத்தரங்க கூட்டம் இது முத்திரை கூட்டமாக மாறியிருக்கிறது. வரவேற்புரை வழங்குவதற்காக சேலம் மாவட்ட செயலாளர் அண்ணன் பார்த்திபன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் வாக்குச்சாவடி முகவர்கள் கருத்தரங்கில் பெரும் ஆர்வத்தோடு பங்கெடுக்க படை திரண்டு வந்திருக்கும் முத்தான முகவர்களே, தொண்டு செய்வதே தொழிலாக கொண்ட தொண்டர்களே, உழைப்பில் சிறந்த ஒன்றிய, நகர, பகுதி, வார்டு கழக செயலாளர்களே, மாண்புமிகு மாவட்ட கழக செயலாளர்களே, மண்டல பொறுப்பாளர்களே, மதிப்பிற்கும் மதிப்புமிகு மாநில நிர்வாகிகளே, பாசத்திற்குரியவர் அன்பின் திருவுருவமாக திகழும் கழக பொதுச் செயலாளர் அவர்களே, தமிழ்நாட்டின் தலையெழுத்தை மாற்றப் போகும் வெற்றி கழக தலைவர் அவர்களே, சேலம் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், நாமக்கல் மாவட்டம் என இந்த 3 மாவட்டத்திலிருந்து முகவர்கள் முகாமிற்கு வந்துள்ளீர்கள். இந்த கருத்தரங்கில் கலந்து கொண்டு சிறப்பான பயிற்சியை பெற்று தலைவர் சொல்லுக்கு இணங்க வாக்குச்சாவடிகளை வெற்றி சாவடிகளாக மாற்றிடுவோம், வெற்றி சாவடிகளாக மாற்றிடுவோம் என்று இந்த கருத்தரங்கிற்கு உங்கள் அனைவரையும் வருக வருகென வரவேற்கிறேன். வணக்கம்.
நன்றி. தொலைக்காட்சி ஊடாக திக்கெட்டும் திசையிட்டும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் உலகத்தின் சில பிரமுகர்களுக்கு தெரிந்திருக்கும், எங்கள் வெற்றி தலைவர் சென்னையில் இருந்து பறந்து வந்தார். விமான நிலையத்தில் இருந்து மக்கள் கடலில் மிதந்து வந்தார். அவர் கட்டளை கிணக தொண்டர்கள் அப்போதே இங்கு கூடிவிட்டோம். விமான நிலையத்தில் விமானங்கள் வந்து ஸ்தம்பித்தது உண்டு. ஆனால் குட்டி குட்டி குழந்தைகள், பெண்கள், ஆண்கள், இளைஞர்கள் என பொதுமக்கள் அத்தனை பேரும் சூழ்ந்து நின்றது அவரின் திருமுகத்தை பார்க்கத்தான். இவையெல்லாம் வாக்குச்சாவடி அன்று, தேர்தல் அன்று, வாக்குச்சாவடி முகவர்களாக நீங்கள் நிற்க போகிற அன்று ஓட்டுகளாக மாறி அந்த வாக்குச்சாவடிகளை வெற்றி சாவடிகளாக நீங்கள் மாற்றி காட்டுவீர்கள் என்ற அசாத்தியமான நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. எதற்காக இந்த கருத்தரங்கம்? இந்த கருத்தரங்கில் என்ன பேச போகிறோம்? கழக வாக்குச்சாவடி முகவர்கள் கருத்தரங்கத்தை குறித்து ஒரு அறிமுக உரையை தருவதற்காக ஒருவர் வரப்போகிறார். நபிகள் நாயகம் சொல்வார், ஒரே நேரத்தில் தாயும் தந்தையும் அழைத்தால் நீ தாயின் குரலுக்கு ஓடு, தாயின் காலடியில் தான் சொர்க்கம் என்று சொல்வார். ஒரு தாயை போல தன்னை வளர்த்த தமக்கையார், பாசமிகு அக்கா, திடீரென அவர் தவறிவிட்டார் என்ற செய்தி இதயத்தில் இடியாக இறங்கிய போது கூட கட்சி கூட்டத்தில் வந்து நின்று கூட்டத்தை முடித்துவிட்டு அதை பார்க்க போன தியாக திருவுருவம். வேலை என்ற வார்த்தைக்கு அகராதியில் அர்த்தம் இவராகத்தான் இருக்க முடியும். இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை, இராணுவத்தால் கூட கட்டுப்படுத்த முடியாத ஒரு கூட்டத்தை தன் விழியால் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரே மனிதர், ஓடி ஓடி உழைக்கும் உழைப்பாளி, வெற்றி தலைவர் அவர்களை இதயத்தில் தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய தளபதியின் தளபதி, போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் அண்ணன் என் ஆனந்த் அவர்கள் வருகிறார், அறிமுக உரை தருகிறார். வாங்கண்ண.
மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்களே மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட கழக செயலாளர் சகோதரர் சம்பத் அவர்களே, சகோதரர் விக்கி அவர்களே, சகோதரர் பாபு அவர்களே, சகோதரர் ராஜகுமார் அவர்களே, சகோதரர் யுவராஜ் அவர்களே மற்றும் சேலம் மாவட்ட கழக செயலாளர் பார்த்திபன் அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, மணிகண்டன் அவர்களே, செல்வம் அவர்களே, ஈரோடு மாவட்ட கழக செயலாளர் பாலாஜி அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, பிரதீப் அவர்களே, நாமக்கல் மாவட்ட கழக செயலாளர் செந்தில்நாதன் அவர்களே மற்றும் சதீஷ் அவர்களே மற்றும் மேடையிலே அமர்ந்திருக்கும் பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாகவும் தளபதி சார்பாகவும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.